Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் அருணகிரியார் அருளி செய்த திருப்புகழ் தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு எல்லாராலும் அறியப்பட்ட பிரபலமான ஒரு தலம் திருவாரூர் அப்படின்ற இடத்திற்கு அட்ரஸ்ஸு லொக்கேஷன்லாம் தேவையே கிடையாது. எல்லா சிவபக்தர்கள் முருக பக்தர்களுக்கும் திருவாரூர்லாம் தெரியாமல் இருக்குமா? திருவாரூரிலிருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் என் கண் அப்படின்ற தலத்தை அடையலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என் கண் முருகன். இங்க திருவீழிமிழலையில சிவபெருமான் ஆயிரம் தாமரைகள் கொண்டு அர்ச்சிக்கும் விஷ்ணுவுக்கு ஒரு தாமரை இல்லாம பண்ணிட்டார். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாமரை. அப்போ ஒரு தாமரை குறைதேன் தன்னுடைய கண்ணையே கமல கண்ணன் இல்லையா, அந்த கமலத்தை போட்டு அர்ச்சனை பண்ணார் அப்படின்றது இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு கோயில்களுக்கு முன்னாடி திருவீழிமிழலையில பார்த்தோம். அப்பா சோதனைனா கண்ணையே வாங்கிட்டார். அவங்க அப்பாவுக்கு கண்ணு வாங்குறது புதுசே கிடையாது. கண்ணப்பர்கிட்டையும் கண் வாங்கினார். ஆனால் முருகனுக்கு கண் கொடுத்து பழக்கங்க. ஒரு சிற்பி மிக அழகான ஒரு முருகப்பெருமானுடைய சிற்பத்தை பண்றார். சிக்கல் எட்டுக்குடி என்கண். சிலர் சொல்லுவாங்க சிக்கல் இல்லை, பொரவஞ்சேரி எட்டுக்குடி என்கண். ஆக மொத்தத்தில் இங்கே நாகையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று தலங்களில் இருக்கக்கூடிய முருகன் ஒரே சிற்பியால் மிக மிக ரசித்து எண்ணமே கருத்தாக கொண்டு அவர் முருகனை வடிவமைத்த திருமேனிகள்னு ரொம்ப அழகான மூர்த்தங்களாக கொண்டாடப்படும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு ஒரு முருகனுக்குமே இங்கே எப்படின்னா இடது காலை அப்படி மடக்கி வச்சு வலது காலை தொங்க விட்டு ரொம்ப அழகா ஆறுமுகமாக பன்னிரண்டு கரங்களோட இருக்கக்கூடிய முருகனுக்கு மயில் இருக்குல்ல, அவர் பாதம் திருவடி கீழே அந்த மயிலினுடைய கால் தான் ஆதாரமே, வேற எதுவுமே பேஸே கிடையாதாங்க முருகனுக்கு. மயில் கால் தான் ஆதாரம். அந்த ஆதாரத்து மேலே மயில், மயிலுக்கு மேலே முருகன், முருகனுக்கு ஆறு கரங்க, பன்னிரெண்டு கரங்கள், ஆறு முகங்கள், அப்படியே பெருசா திருவாசின்ற பிரபை. இத்தனை பெரிய முருகனுக்கு அந்த மயில் கால் மட்டும்தான் ஒரே ஒரு பேஸ் ஆதாரமாக இருக்கும். இப்படி ஒரு அற்புத திருமேனியே முதல்ல அந்த புறவஞ்சேரி சிக்கல்ல பண்ணும் பொழுது மன்னனுக்கு இது மாதிரி சிலை எங்கும் இருக்கக்கூடாதுன்னு விரலை கட் பண்ணதாகவும், அந்த விரலே இல்லாமல் முருகன் மேலே கொள்ள பக்தியால் எட்டுக்கூடிய அதே சிற்பி வடிவமைத்ததாகவும், இன்னும் விரல் போயும் நீ இதே மாதிரி அழகு மூர்த்தத்தை செய்வாயான்னு கோபப்பட்டு கண்ணையே எடுத்துட்டானா மன்னன். அப்படி கண்ணை இழந்த சிற்பி முருகனை என் மனசுல இருக்கான், கை இருக்கு, விரல் தானே ஒண்ணு இல்லை, மனசுல முருகன், கை இருக்கு, இருக்கிற விரல்களை வச்சு நான் சிற்பக்கலையை கொண்டு முருகனை செய்வேன்னு அதே மாதிரி முருகனை மூன்றாவது முறையாக செய்த இடம் என்கண். அந்த என்கண் முருகனுடைய அருள் என்னவென்றால், இந்த முருகனுடைய திருவுருவமேனியை அந்த சிற்பி செய்த உடனே அவருக்கு கண் வந்து விடுகின்றது, பார்வை வந்து விடுகின்றது. அதனால சிவபெருமான் முருகப்பெருமான் ரெண்டு சக்தியும் வேற இல்லைன்னு பாடுவார் அருணகிரியார். ஆனால் சிவபெருமான் இருக்கும் பொழுது அவருக்கான பரீட்சை முறையே வேற.
ஆனால் முருகப்பெருமான் இருக்கும்பொழுது அருள் அருள் அருள், ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். அதனால தான் கண்ணை கொடுத்து விட்டான் என் கண் முருகன். கண் சம்பந்தப்பட்ட வியாதி யாருக்கு இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு போய் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யுங்கள். அப்பேற்பட்ட மிக பழமையான தலம் என் கண். சுவாமி பேர் பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் பேர் பிருகநாயகி. இங்கே அம்பாளும் சுவாமியும் இருக்காங்க. இங்கே கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு முருகப்பெருமான் இருக்கார். எப்படி அவருடைய திருவுருவ மேனி இருக்கு இல்லையா, ரொம்ப அழகா, அதே மாதிரியே உற்சவர் திருமேனியும் இங்கே இருக்கும். அதனால என் கண் அப்படின்றது வந்து முருகனை கொண்டாடும் தல பல தலங்களும் முக்கியமான தலம். சஷ்டி ஆகட்டும், தைப்பூசமாகட்டும், பங்குனி உத்திரமாகட்டும், இங்கே பக்தர்கள் என் கண் முருகனை கொண்டாடி மகிழ்வார்கள். எட்டுக்குடி அப்படின்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் பறக்கும் பொழுது எட்டிப்பிடி எட்டிப்பிடினாராம். அப்படி பறந்த மயிலை எடுத்துன்னு வந்து அந்த மன்னன் வச்சதுனால எட்டிப்பிடி அப்படின்ற வார்த்தை எட்டு குடினாச்சான். அங்கே இருக்கிற முருகன் இங்கே என் கண் முருகனாக இருக்கானா. எனக்கு கண்ணே நீடா. குழந்தைங்களை நம்ம எப்படி கொஞ்சம், நம்ம வீட்டு குழந்தைங்கள கண்ணே கண்மணி இப்படி தானே கொஞ்சம், அது மாதிரி என் கண்ணே நீதாண்டா அப்படின்னு கொஞ்சினீங்கன்னா உங்களுக்கு கண்ணாக பார்வையாக, அதுவும் ஒளி ஒளி படைத்த கண்ணினாய்னு பாரதியார் பாடுறார் இல்லையா, அப்படி ஒளி படைத்த கண்ணினாய் அப்படின்ற அந்த ஒளியுடைய கண்ணாக முருகனே இருப்பான். அதனால கண் சம்பந்தப்பட்ட ஏதாவது உபாதைகள் இருந்தால் என் கண் செல்லுங்கள். என் கண் முருகன் வரப்பிரசாதி காண வேண்டிய தலம். இதனுடைய தல விருட்சங்கள் பழமையானது, புனல்கள் பழமையானது. அதனால ஒவ்வொரு முருக அன்பர்களும் நாகைக்கு போகணும். இந்த மூணு கோயிலையும் பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே கீழ்வேளூர் அப்படின்னு சிக்கல் கிட்டேயே ஒரு அற்புதமான தலம். அதுவும் வேலூர்னு இருக்கிறதுனால வேல் கொண்ட வேலன் வழிபாடு செய்த தலம். இப்படியாக என் கண் முருகனை வணங்கி அவன் அருள் பெற்று கண் போல முருகனை நீங்கள் குழந்தையென காத்தால் பார்த்தால் அவன் உங்களை பரிபூரணமாக ரட்சிப்பான். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, என் கண் முருகனுக்கு அரோகரா. இங்கேயும் வந்து அழகான என் கண் அமர்ந்த பெருமாளேன்னு பாடியிருக்கார். அதனால அந்த ஒரு திருப்புகழை பாடி முருகப்பெருமானை வணங்கி வாழ்க்கையில் அவன் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.